அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, இவன் கதை கேட்டு முடிகிறதுக்குள்ளாட்டி விடிஞ்சிரும் போல இருக்கு ஐயா. நோண்டி நோண்டி நொங்கு எடுக்கிறானே. நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மை தம்பி. அந்த வீட்டில் இருந்து அருக்காணி இங்கே பார்ப்பான், இங்கே இருந்து மொக்கராசு அங்கே பார்ப்பான். பில்டரு பக்காவாக தான் பிளான் பண்ணி வீட்டை கட்டியிருக்காரு. ஆஹா, முழுசாக சொல்ல விட மாட்டான் போல இருக்கு ஐயா. சரி, மொக்கராசு பற்றின டீட்டெயிலை சொல்லுங்கள். மொக்கராசு ஒரு பரம ஏழை. ஆமாம், ஆனால் அருக்காணி பெரிய லட்சாதிபதி. இந்த கதையும் ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது, புதுசாக எதுவும் இல்லை. சரி சொல்லுங்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே அருக்காணியோட காதல் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிடுச்சு. அருக்காணியோட பெத்தவங்களுக்கு மொக்கராசை பிடிக்கலை. ஆனால் அருக்காணி என்ன சொன்னா தெரியுமா? நான் கட்டுனா ஒரு பரம ஏழையத்தான் கட்டுவேன்னு அடித்து சொல்லிட்டா. நான் ஃபாரின் பொண்ணுக்கு ஆசைப்பட்ட மாதிரி மொக்கராசு கோடீஸ்வரிக்கு ஆசைப்பட்டிருக்கான். அங்கே தான் ட்விஸ்டே. என்ன, அருக்காணியும் மொக்கராசும் ஓடி போயிட்டாங்களா? ஏயா அவசரப்படுற, அவர் சொல்லட்டுமே. ஆமாம், கட்டுனா ஒரு ஏழையத்தான் கட்டுவேன்னு அருக்காணி சொன்னதும் பெத்தவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்களே உனக்கு ஒரு பரம ஏழையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. எப்படிப்பா கதையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துருச்சு. ஆமாம், இது ரியலாக நடந்த கதையா இல்லை ரீலா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விடுற கதையா? என்னப்பா புசுக்குன்னு இப்படி கேட்டுட்ட? எல்லாமே பூசாரியோட ஞான திருஷ்டியில் வந்திருக்குப்பா. ஆஹா, நாம் விடுறது கதைன்னு கண்டுபிடிச்சிட்டானே ஐயா. சமாளிப்போம் தம்பி. நடந்த கதை மட்டும்தான் ஞான திருஷ்டியில் வரும், மற்றதெல்லாம் வராது. புரிஞ்சதா? சரி, மேலே சொல்லுங்கள். பெத்தவங்க சொன்னது மட்டும் இல்லாமல் அருக்காணிக்காக வெளியூர் போய் ஒரு பரம ஏழையை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து அவனுக்கு அருக்காணியை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. ஏன் இப்படி ஒரு கொலவெறி அருக்காணியோட பெத்தவங்களுக்கு? எப்பா, நடந்த கதை தான் ஞான திருஷ்டியில் வரும், அதுக்கான காரணம்லாம் வராது. பெத்தவங்க பார்த்த மாப்பிள்ளை அருக்காணிக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அந்த ஏழையோட பேர் ஸ்னேக் பாபு. என்னது, ஸ்னேக் பாபுவா? ஆமாம். ஆஹா, இதெல்லாம் கதையில் வரவே இல்லையேயா. பூசாரி புது பிட்டா போடுறான் ஐயா. அருக்காணிக்கு ஸ்னேக் பாபுவை பிடிக்கல, ஓகே. ஸ்னேக் பாபுக்கு அருக்காணியை பிடிச்சிருந்ததா?
அருமையான கேள்வி தம்பி. எங்கே கேட்காம இருப்பியோன்னு நினச்சேன், கரெக்டாக கேட்டுட்டேன். ஏன்னா கதையோட டேர்னிங் பாயிண்ட்டே இங்கே தான் இருக்குது. சரி, ஒரு பிரேக் விடுவோம். நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஆஹா, மொதல் டீ பிரேக்கு, இப்போ பாத்ரூம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.